அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆத்தங்கரப்பள்ளி கந்தூரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். டேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்போது வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ பார்த்துக்கிடுங்க, ஓகேவா? கரெக்டாக வீட்டில் இருந்து ஒரு ஒம்போதரை மணிக்கெலாம் நம்ம கிளம்பிட்டோம். நம்ம ஏர்வாடியிலேருந்து எக்ஸாக்டாக ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. போய் சேர்றதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். ஒம்போதரை மணிக்கு கிளம்பி ஒரு பத்தே கால் பத்தரை மணிக்கெலாம் வந்து நம்ம ஆத்தங்கரப்பள்ளி ஸ்பாட்டுக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். ஏன்னா கொடியேற்றம் வந்து பதினொன்று டு பதினொன்றரை இந்த டயத்தில் தான் வந்து கொடியேற்றம் வந்து நடைபெறும் பார்த்துக்கிடுங்க. அதனால் வீட்டிலேருந்து ஒரு ஒம்போதரை மணிக்கெலாம் நம்ம கிளம்பி ஒரு பத்தே கால் டு பத்தரை மணிக்கெலாம் வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா போன வருஷம் நம்ம வந்திருந்தோம். போன வருஷம்லாம் வந்து இதை விட நல்ல கூட்டம் இருந்த மாதிரி தான் தெரிஞ்சது. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு இருபது பர்சன்டேஜ் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும் போல இருக்குது. ஏன்னா வந்து பயங்கர கூட்டமாக இருந்தது. ஏன்னா கொடியேற்றம் வந்து வர்றதுக்கு முன்னாடி இந்த இடங்கள்லாம் பயங்கர ஃபுல்லாக கன்ஜஸ்டடாக தான் இருந்தது. அதனால வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு உள்ளுக்கு போயிட்டு ஏன்னா அந்த டெக்கரேஷன்லாம் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி நம்ம உள்ளே போயிட்டோம். ஆனால் போலீஸ் எல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. பாதுகாப்புக்கு ஏகப்பட்ட போலீஸ் வந்து போட்டிருந்தாங்க. ரெண்டு பக்கமும் கயிறுலாம் கட்டி பொதுமக்கள் வந்து சென்டரில் வராத அளவுக்கு இந்த கயிறுலாம் கட்டி உள்ள உள்ள நிர்வாகிகள், அதாவது தர்காவுடைய நிர்வாகிகள் மட்டும்தான் வந்து அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக காவல்துறை வீரர்கள் வந்து அவங்களுடைய சப்போர்ட்டும் அவங்களோட ஒத்துழைப்பும் நல்லா சிறப்பாக கொடுத்துருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. உள்ளுக்க பந்தல் ஃபுல்லாக போட்டு மேலே அந்த தகரம் சீட்லாம் போட்டு மழை பெஞ்சா கூட தண்ணி உள்ளே இறங்காத அளவுக்கு பந்தல்லாம் போட்டு நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க.
அப்படியே விட்டுருங்க, சைடுல நிக்க கூடாது.
தர்கா உள்ள வந்து நல்ல கூட்டம் பார்த்துக்கிடுங்க. உள்ளுக்கு வந்து அலோவ் பண்ணலை நம்மளை. ஏன்னா வந்துட்டு அந்த கொடி வரக்கூடிய டைங்களில் வந்து யாரையும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. உள்ளுக்கு போயிட்டு டக்குன்னு ஒரு வீடியோ எடுத்து நம்ம வெளியே வெளியே கிளம்பிட்டோம். இந்த கொடியை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு இவங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. அதாவது புளிமாங்குளத்துல இருந்து கொடி எடுத்து வருவாங்க. கொடி எடுத்து அந்த ஆத்தங்கரப்பள்ளி ஒரு பாலம் ஒன்று இருக்குது, ஆற்று பாலம், அது பக்கத்தில் தான் நின்று welcome பண்ணுவாங்க. அதுக்கு தான் நின்றுக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்துக்கிடுங்க. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷத்துல கூட்டம் கொஞ்சம் கம்மி தான்.
பள்ளி முன்னே கொடி மரமா பறக்கும் கொடியும் அலங்கிரமா மாடபூரா கூவுதமா மயில்கரண்டு விளையாடிடமா கரையில் ஓரத்தில் அன்னை அவர்கள் அரசாட்சி சீரும் சிறப்பாய் வாழ்ந்திடவே சீயதலி பாத்திமாவே சீரும் சிறப்பாய் வாழ்ந்திடவே சீயதலி பாத்திமாவே.
பின்னாடி வந்து இந்த குதிரை வண்டியில தான் ரெண்டு பேர் உட்காந்து வருவாங்க பார்த்துக்கிடுங்க. பேர் எக்ஸாக்டாக நமக்கு தெரியல. போன வருஷமும் இதே மாதிரி குதிரை வண்டியில தான் இவங்க வந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா யானையில் வரும் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் ஒட்டகம்.
இந்த வருஷம் தான் பக்கத்துல இருந்து வீடியோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. போன வருஷம்லாம் பயங்கர கூட்டம் பார்த்துக்கிடுங்க. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ரொம்பவே கூட்டம் குறவு தான். ஏன்னா போன வருஷம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூட்டம் வந்து இப்போ ஒரு அறுபது டு அறுபது சதமானம் தான் இருந்திருக்கு. அறுபது டு எழுபது சதமானம் தான் இருந்திருக்கு. போன வருஷம்லாம் வந்து வீடியோ எடுக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்த்துக்கிடுங்க. இந்த புளிமாங்குளத்துலேருந்து இவங்க கொடி எடுத்துகிட்டு வராங்க. அங்கேருந்து கிட்டத்தட்ட இது வந்து இந்த புளிமாங்குளம்ங்கிறது வந்து இந்த கடற்கரை மஸ்தான் பக்கத்தில் உள்ள பாப்பா பக்க பள்ளி பக்கத்தில் உள்ள இடம்னு நினைக்கிறேன். அங்கேருந்து புளிமாங்குளம்னு சொல்லுவாங்க. நம்ம எக்ஸாக்டடாக தெரியலை. நம்ம வந்து ஆத்தங்கரை பள்ளியிலேருந்து அந்த ஆற்று பாலத்துலேருந்து வீடியோ கண்டினியூ பண்ணியிருக்கோம். வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள் மக்கள். கொடி வந்து பின்னாடி வருது பார்த்துக்கிடுங்க. அந்த குதிரை வண்டியில தான் கொடியெல்லாம் வருது. இந்த ஒட்டகம் வந்து டைரெக்டாக வந்து அந்த சைடில் தான் நிறுத்தி வச்சுருந்தாங்க. பின்னாடி வந்து கொடி கொடி வந்து வந்துக்கிட்டு இருக்கு பார்த்துக்கிடுங்க. அந்த குதிரை வண்டியில் வந்து நேராக வந்து உள்ளுக்க போயிடும். கொடிக்கு முன்னாடி வர இந்த கொடை மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து சந்தன குடம் எல்லாமே கொண்டு வராங்க. நம்ம கொடி வந்துருச்சு. ஏன்னா உள்ளுக்க வந்து யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அந்த குதிரை உள்ளே போகிறதுக்கு உண்டான தடங்கள் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லிட்டு யாரையுமே வந்து ஃபஸ்ட்டு உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. குதிரை போனதுக்கப்புறம் பின்னாடி வந்து போய்க்கலாம் பார்த்துக்கிடுங்க. இந்த போலீஸ்லாம் வந்து கரெக்டாக அந்த கூட்டங்களை வந்து டிவைட் பண்ணி பெர்ஃபெக்டாக வந்து இது பண்ணாங்க, ஹேண்டில் பண்ணாங்க பார்த்துக்குங்க. குதிரை வந்து இந்த உள்ளுக்கு போகுது, தர்கா உள்ளே போகுது.
இந்த குதிரை போகிறதுக்கு உண்டான இடம் வந்து ஃப்ரண்டில் கிளியராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. எந்த மக்களையும் வந்து உள்ளுக்க விட மாட்டாங்க. கரெக்டாக போய் தர்கா முன்னாடி நிற்கும். தர்கா முன்னாடி இருந்து அந்த கொடியேற்றங்கள் எல்லாமே நடைபெறும் பார்த்துக்கிடுங்க. யாரையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து பின்னாடியோடி போயிருந்தோம். ஏன்னா முன்னாடி வந்து சீக்கிரம் போயிட முடியாது, அவ்வளோ சீக்கிரத்தில் விட மாட்டாங்க. வந்து தர்காவுக்கு பக்கத்தில் வந்துருச்சு. இங்கேருந்து தான் வந்து கொடியேற்றம் ஏற்றிட்டு வந்து இந்த குதிரையை அப்படி வந்து வாசல் வழியாக வெளியே கொண்டு போயிடுவாங்க. கொடியேற்றம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.